வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜர் விஜய் சேது நாராயணன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷ ராசியினருக்கு எப்படி சார் இருக்கு?
என் அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, நீங்கள் வந்து உங்களை யாரோ பயமுறுத்துவாங்க. என்ன பயமுறுத்துவாங்கன்னா, பாருங்க உங்களுக்கு பன்னெண்டில் வந்து சனி வராரு, உங்களை அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவாருன்னு சொல்லி பயமுறுத்துனா பயப்படாதீங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏழரை சனி என்பது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கோள்கள் நல்ல நிலையில் இருந்தால், அதாவது எக்ஸாம்பிள் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பிளானட்ஸோட தசாநாதன்கள்லாம் இருந்ததுன்னா ரொம்பெல்லாம் பயந்துக்காதீங்க. இப்போ கோல்சார ரீதியாகவே பேசுவோமே, இப்போ உங்களுக்கு விரய சனி வரும். விரய சனி வரும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் நிறைய மேஷராசி அன்பர்கள் you will thank me, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு பண வளம் ஜாஸ்தியாகும், பணம் நிறைய வரும். ஆனால் எனக்கு நிறைய பணம் வந்துருத்தே, என்னால் சேர்க்க முடியலையேன்னு நினைப்பீங்க. இப்போ இந்த சேர்க்க முடியலேங்கிறதுக்கு தான் அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை, சரியா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்றைக்குமே இந்த மேஷ ராசி மேஷ லக்னம் சம்மந்தப்பட்ட அன்பர்கள், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு கண்கண்ட தெய்வமாம் திருச்செந்தூர் முருகனே. அப்போ அவங்கள்ட்டலாம் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் நான் கண்கூடாக நீங்கள் உணரலாம். அந்த மேஷ லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பெல்லாம் திருச்செந்தூர் முருகனை நம்புகிறீர்களோ நினைக்காத விஷயத்தையும் நடத்தி கொடுப்பார் திருச்செந்தூர் முருகன். அப்போ இந்த விரயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்குள்ள விஷயங்கள் வந்து மேஷராசி அன்பர்கள் இதை பார்த்துக்கணும். முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும்? பொருளாதார ரீதியாக அடுத்த நிலை முன்னேற்றத்தை தான் நீங்கள் அடைய போறீங்க. என்ன ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து இந்த ஒரு சே ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த காலங்களில் ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீச்சமாகக்கூடிய காலங்கள் வரக்கூடிய காலங்களில் தேவையற்ற உங்களோட மைனஸே என்னென்னா உங்களோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டஸும் ரொம்ப கோவப்படுறது தான். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது ராசி அடிப்படையில் தான் இந்த பலன்கள் சொல்கிறக்கூடிய காரணங்கள் இருக்கிறதுனால கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறதும். அடுத்து நம்ம என்ன பார்க்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராஜ கிரகங்கள் மூணும் மாறுறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்ம that is like திருக்கணித முறைப்படி பேசிகிட்டு இருக்கோமா. அப்போ குருவாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, அப்போ இவங்களுக்கு மேஷராசிக்கு என்ன ஆகுது?
ம்
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சனி எடுத்துக்கலாம். சனி வந்து பன்னெண்டுக்கு வராரு. அடுத்து குரு வந்து என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து மூணாம் இடத்துக்கு வராரு. அடுத்து வந்து நம்ம ராகு கேது எடுத்திங்கன்னா பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. பதினோராம் இடத்துக்கு ராகுவும் அஞ்சாம் இடத்துக்கு கேதுவும் வர்றாரு.
ம்
அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இந்த கோல்சார ரீதியான அடிப்படையில் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்? சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கு இதை பண்ணணும். அடிஷன் டு that நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. குலதெய்வ வழிபாடுகளை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய நன்மைகள் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு தேவையில்லாத அசுப விரயங்களை தடுப்பது எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது வந்து வயதிற்கு தகுந்தாற் போல் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பத்து வயசு குழந்தைக்கும் ஒரு நாற்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கக்கூடிய பலன்கள் மாறும். அப்போ அவரவர் வயதை பொறுத்து பலன்கள் மாறும். இருந்தாலும் இறுதியாக உறுதியாக சொல்கிறது என்னென்னா, ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறது நன்மை கொடுக்கும். பல பேருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளும் இது வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இந்த டயத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு புண்ணியங்களை சேர்த்துக்கணுமோ, உங்களுக்கு நான் திருப்பியும் பாசமாக சொல்கிறது என்னென்னா, மேஷராசி என்பர்களுக்கு அதர்ம விஷயத்துக்கு நீங்கள் போக மாட்டீங்க. பட் விதி காரணமாக, அதாவது கூடாத நட்பு கேடாய் முடியக்கூடிய அமைப்பெல்லாம் நட்புக்காக போய் நெஞ்சை தூக்கிட்டு போயிடுவீங்க, சண்டைக்கு போய் நின்றுவீங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் போய் நிற்காம தர்மம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. நான் இதே மேஷராசி அன்பர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஜென்மத்தில் சனி வரும் பொழுது அடுத்த இரண்டரை ஆண்டுகள் வரும்போது கடுமையான பலன்கள் நெகட்டிவாக தான் இருக்கும், சரிங்களா? அப்போது இந்த ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்தில் கொடுக்குற மாதிரி சனி கொடுத்து ஏறு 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 ஏறுன்னு உச்சத்தில் ஏற்றி விட்டு தபக்கடின்னு தள்ள விட பார்ப்பார், சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்ல அதர்ம விஷயங்களை இந்த ரெண்டரை வருஷம் எதுவும் செஞ்சிடாதீங்க. சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை எதையும் செஞ்சிடாதீங்க. கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவீங்க. இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது. கன்சர்வேட்டிவாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இது நான் மத்தியம பலன்னு சொல்லுவேன் மேஷராசிக்கு. அதே மாதிரி பெண்கள், இதில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதில் பன்னெண்டு ராசிக்கும் சொல்லுவேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்களுக்குலாம் ஜாலிங்க, சரிங்களா? ஆனால் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இந்த சும்மா புக்கை படிச்சுட்டு நான் அதை பண்ணுறேன், ஏதோ ஒரு ஸ்பீச்சை கேட்டுட்டு நான் உடனே மோட்டிவேஷன் ஆகிறேன்னு சொல்கிறதெல்லாம் விட உங்களுடைய ஜோதிடத்தை நம்பக்கூடியவங்க தான் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய அன்பான சகோதரிகளுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துட்டு மேஷராசி அன்பர்களுக்கு வந்து நீங்கள் பண்ணும்போது பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காத்துட்டுருக்கு.
கண்டிப்பா சார். மேஷ ராசினர் வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில இன்னும் அடுத்த நிலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அது இல்லாமல் திருச்செந்தூர் முருகனையும் கும்பிடணும்.
முருகனையும் பிடிச்சுக்கணும்.